ஹலோ கைஸ், நம்ம இப்போ நம்ம வந்து மெக்கஃபேயோட ஆக்டிவேஷன் கீ வச்சு எப்படி ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறது ஆன்லைனில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் அதுக்கு முன்னாடி என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்கஃபேயோட ஆன்லைன் லிங்க் வேணும். ஸோ அது இல்லாமல் ஒரு twenty five digit code, activation code அது உங்களுக்கு வேணும். ஸோ அது இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஆக்டிவேட்டட் வெர்ஷனாக உங்களால் வந்து டவுன்லோட் பண்ணி உங்கள் சிஸ்டமுக்கு யூஸ் பண்ண முடியும். ஸோ அது என்னென்ன லிங்க் அப்படின்றத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் வியூ கிடைக்கும். நம்ம வந்து என்ன எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் வியூ கிடைக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு நான் உங்களோட ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதில் நான் ஒரு லிங்க் இருக்குது, மெக்கஃபேயோட லிங்க், அஃபிஷியல் வெப்சைட். ஸோ அது நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நான் வந்து நோட் பேடில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த மெக்கஃபேயோட லிங்க். ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா மெக்கஃபேயோட ஆன்லைன் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு இப்படி தான் விசிபிள் ஆகும். அங்கே வந்து நீங்கள் இங்கே இந்த உங்களோட account details right side corner top கார்னரில் வந்து அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து activate your retail card அந்த மாதிரி சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த twenty five digit product key நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணணும் இப்போது. ஸோ அங் அது வந்து உங்களை இந்த என்டர் ப்ராடக்ட் கீ அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு உங்களுக்கு ரீடைரக்ட் ஆகும். ஸோ இங்கே வந்து நீங்கள் தான் நீங்கள் வந்து enter your code twenty five, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்த டுவெண்ட்டி ஃபைவ் டிஜிட் கோடு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி, ஓகே, ஸோ என்னோட கீ வந்து valid. So one device one subscription இந்த இது வந்து நான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அமேசான் அமேசான்லேருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். அது வந்து ரீசெண்டாக இந்த அமேசான் சேலில் போட்டாங்க. ஸோ அதில் எனக்கு கொஞ்சம் ஆஃபர் டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிது. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வாங்கினேன். எனக்கு வந்து டேரெக்டாக அந்த ஆக்டிவேஷன் கீ வந்து என்னோடய மெயிலுக்கு மெக்கஃபேலேருந்து சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம அது அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிடி வாங்கி டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி இல்லை, ஆன்லைன்லேயே எல்லாமே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சிடி தேவையே கிடையாது. அங்கே கோட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கோடை வச்சு நம்ம நம்மளே வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் உங்களோட கோடை வந்து நீங்கள் இன்புட் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட account Gmail I D, email I D நீங்கள் வந்து லாகின் பண்ணணும்.
ஸோ ஓகே, ஸோ இதுவும் உங்களோட வேலிட் இமெயில் ஐடி. இப்போ உங்ககிட்ட இது மெக்கஃபேயோட ஐடி. ஸோ நீங்கள் வாங்கும்போதே உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த ஐடி இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து என்கிட்ட ஐடி இருக்கிறதுனால நான் நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். இந்த ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த சார்ஜஸும் இல்லை. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி இந்த ஒன் இயருக்கு பே பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த சப்ஸ்கிரிப்ஷன் அது எந்த பேமெண்ட் அது எந்த டிடெக்ஷன்ஸாக எதுவுமே கிடையாது. ஸோ ஒன்ஸ் இந்த ஒன் இயர் வேலிடிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வேணுமா அப்படின்றது வேணுன்றதுக்காக வந்து ஆட்டோ ரினிவல் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் உங்களோட கார்டு டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய கார்டு டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுறேன் இங்கே. ஸோ இது ஒரு வேலிடான கார்டாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட் நேம் நேம் உங்கள் பேர் கொடுத்துக்கோங்க. கார்டோட எக்ஸ்பைரி டேட் கொடுங்க. அதே மாதிரி சிவிவி. ஸோ இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து அக்செப்ட் பண்ணணும். ஸோ அதை நான் அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து இந்த லிங்கை ஃபார்வர்ட் பண்ண முடியும். ஸோ கம்ப்ளீட் ஆக்டிவேஷன் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட இது ஆட் ஆயிரும். அண்ட் இந்த சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ண சொல்லி பண்ண சொல்கிறதுக்காக ஒரு ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க, மீன் ஒரு ஒரு பேஜ் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த பேஜை வச்சு நம்ம டவுன்லோட் பண்ணணும். இதை ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் ஆயிடுச்சு எனக்கு. எஸ் இன்ஸ்டால் பண்ணுறேன், எஸ் கொடுத்துறேன். ஸோ McAfee installer வருது. ஸோ இன்ஸ்டால் செக்ஸ் எல்லாம் முடிகிற வரைக்கும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி விடுறேன். ஸோ உங்களோட வீடியோ லென்த்தை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக. இப்போ என் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. மீன் அந்த இன்ஸ்டாலிங் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போது நான் டன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன். Okay, super, got it. What's new. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு.
ஓகே, ஸோ இது மா இது இவ்வளோ தான் நம்ம வந்து எப்படி இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த வீடியோ பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஆக்டிவேஷன் கீ வச்சு, ஐ மீன் ஆன்லைனில் ஆக்டிவேஷன் கீ வச்சு ஒரு சாஃப்ட்வேர் McAfee antivirus software வந்து டவுன்லோட் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ நம்ம மொழி தமிழில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பாய்.